seeman பிரபாகரனை சந்தித்தது குறித்து யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என NaamTamilarKatchi முதன்மை ஒருங்கிணைப்பாளர் seeman தெரிவித்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் மண்டல செயலாளர், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளிட்டோர் தலைமையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்த நிலையில் கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய seeman, திமுகவில் இணையும் நாம் தமிழர் கட்சியினருக்கு வாழ்த்துக்கள் எனவும், திமுகவையும் சேர்த்து நாம் தமிழர் கட்சிதான் வளர்க்க வேண்டியுள்ளது என்றும் கூறினார். தொடர்ந்து விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனுடன் seeman இருக்கும் போட்டோ குறித்து சர்ச்சை எழுந்து வரும் நிலையில் புகைப்படத்தில் இருப்பது தான் இல்லை என்றும் அதனை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை எனவும் தெரிவித்தார்.
நீங்க ஏன் இப்படி பேசிக்கிறீங்க? நான் பிரபாகரனை சந்திக்கலைங்கிறேன். நீங்க எட்டு நிமிஷம் சந்தி, ஒருத்தர் பத்து நிமிஷம் சந்திச்சாரு, ஒருத்தர் இந்த படம் பொய்யுங்கிறார். இப்ப இந்த சந்திச்சது உண்மையா, இந்த படம் பொய்யுங்கிறது உண்மையா? எதை நம்புறீங்க? இப்ப நான் சொல்றேன், நான் எங்க அண்ணனை சந்திக்கவே இல்லை. இப்ப எதை நம்புறீங்க?